Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாளைய தினம் முதல் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு: மத்திய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடலில் அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். தென் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் வரும் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மழை பெய்ய துவங்கும். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வரும் 29ஆம் தேதி முதல் மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. கடலுக்கு சென்ற மீனவர்கள் ஏப்ரல் 28ஆம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இலங்கை கடற்கரை பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் 5 சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் வால்பாறையில் 4 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர், மதுக்கூர், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் 2 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. வானிலை குறித்த உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.